முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு. பயப்படாதே செல்லமே, பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ தைரியமாக எதிர்த்து போராட வேண்டும். ஒரு குறிக்கோளை அடைய நீ தினமும் அலைந்து கொண்டு இருக்கின்றாய். நீ படும் வேதனையை நான் அறிவேன் செல்லமே. கடினமான சூழ்நிலைகளிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லை. நீ ஓடினால்தான் பொழுது போகும். நீ போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பதே இல்லை. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன் செல்லமே. உனக்காக நான் உனது பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கின்றேன். அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றேன். நீ உன் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். நீ எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் அல்ல. அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை. நீ என் செல்ல தெய்வ குழந்தை செல்லமே. அவர்களின் அவதூறு பேச்சுக்கான பலனை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். நீ கலங்காதே, நான் இருக்கின்றேன் உனக்கு நிழலாக. உன்னுடனே இருந்து உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்பு முடிய போகின்றது செல்லமே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு கூடிய விரைவில் நல்ல முடிவை நான் தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். என்னிடம் பேசும் பழக்கத்தை கற்றுக்கொள். நீ என்னிடம் பேசும் பொழுது வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதை நீயே உணர்வாய். உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்து உன்னுடைய முகம் மலரப் போகின்றது. நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. நான் இருக்கின்றேன். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.